ஹே இப்போ பேசுங்கடா பார்ப்போம் அப்படின்னு வந்து எல்லாரோடைய வாயும் அடைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா lp ஒரு தரமான செயல் வந்து செஞ்சிட்டாங்க. எனக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா post போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று தான் வந்து நான் வந்து வீடியோ போட்டேன். எனக்காக post போடாமல் இருக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் எனக்காக திரும்ப மீண்டும் போடணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ சொல்லி ஒரு நாளைக்குள்ளேயே இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை, ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா post போட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு தடவையாக love பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டதுனால நிறைய பேர் வந்து அதில் எல்லாமே பேட் கமெண்ட்ஸ் வந்து பண்ணிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ போட்டதுனால போட்டதுக்கப்புறம் எல்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாளாக வந்து எந்த ஒரு போஸ்ட்டுமே இன்ஸ்டா பக்கமே வந்து போடலை. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீ நீ வந்து போட்டதுனால தான் வீடியோ போட்டதுனால தான் lp வந்து எந்த போஸ்ட்டுமே வந்து போடல, ஒன்றாம தான் வந்து அவங்க போஸ்ட்டு போடாமல் இருக்காங்க, இன்ஸ்டா பக்கமே வரல, எந்த ஒரு சோசியல் மீடியா பக்கமே வரல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் நீ தான் அப்படின்னுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து இதாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் நேற்றே எனக்கும் வந்து சரி தோணுதுனால நான் வந்து lp அக்காவுக்கு வந்து ரெக்வஸ்ட்டாக நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து வீடியோ வந்து வீடியோவில் நான் அது வந்து போட்டது தப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு அவசரம் திரும்ப வந்து post போடணுக்கா, நான் அதில் வந்து மிஸ்டேக்காக எதுவும் வந்து பேசலை, எல்லாமே அந்த கமெண்ட் பண்ணுறவனுங்க தான் வந்து தப்பாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால் என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்பவே கேட்டிருந்தேன். ஸோ அது சொல்லி நான் எக் அக்செப்ட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்காண்டி post போட்டிருக்காங்க அப்படிங்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. ஆனால் புரியாத மட சாம்பிராணிங்க சில இதுங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எந்த வீடியோ போட்டாலும் வந்து பார்த்தீங்க அப்படி அப்படின்னா வந்து அதில் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. என்ன அதுங்களுக்கு என் மேலே கொலவெறியோ தெரியல. lp அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பற்றி எதுவும் தப்பாக நினைக்கல, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு அது போதும். மற்றது நாய் அப்படின்னா குறைக்கிறது வந்து குறைக்க தான், நாய் சூரியனை பார்த்து வந்து குறைக்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து சூரியனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நாய் தான் வந்து குறைச்சி குறைச்சி வந்து டயர்டாகும். அதனால் வந்து புரிஞ்சிக்காதவங்க நீங்கள் குறைக்கிறவங்க குறைச்சிக்கிட்டே இருங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. எனக்கு lp அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு வந்து post போட்டுட்டாங்க, எனக்கு அது போதும். மற்றவங்க அதை மற்ற அதுவுமே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. புரியாதவங்க கதறவங்க வந்து கதறிக்கிட்டே இருங்க, அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்தாலும் திருத்த முடியாது. நீங்கள் கெட்டது செய்கிறவங்கெல்லாம் விட்டுட்டு வந்து நல்லது நல்லா இருக்கிறவங்கள தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுவீங்க. போய் அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில்ன்ட்டு வந்து அவ்வளோ ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசமாவோ இல்லை ரொம்ப தப்பு தப்பாவோ அடுத்தவங்களை புண்படுத்தியோ வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு பேசணும் வேலை வெட்டி இல்லை அப்படின்னா போய் அந்த மாதிரி இருக்கவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுங்க, சரிங்களா? உங்களோட வீரத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட வந்து பேசுங்க. ஏன்னா ஏன் என்ன மாதிரியான அப்பாவிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டாதீங்க. ஏன்னா உங்களெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டு உங்களை மாதிரியான வார்த்தைகளாலாம் எனக்கு வந்து யாரையும் கஷ்டப்படுத்த தெரியாது. அதனால் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் சண்டை போடுங்க, அவங்களுக்கு போய் வந்து பேடாக கமெண்ட் பண்ணுங்க, சரியா?